திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் விரைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு தனுசு ராசிக்கு உண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனல்ல நிறைய ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் சம்பந்தப்பட்டது வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் சம்பந்தப்பட்ட எல்லாமே கொடுத்துட்ருக்கோம் அதையும் நீங்க பார்த்து பயன்பெறுங்கள் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி ரோஹினி நட்சத்திரத்துல வக்ரம் பெற்று உங்களுக்கு இருக்கிறார் ஆறாம் இருக்கும் பொழுது கடனோ நோயோ நோய்க்கு செலவு பண்றதோ மருத்துவ செலவுகளோ மீண்டும் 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 ஏதோ ஒண்ணு வந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஒரு மன நிம்மதியோ ஒரு சுக சுகமே இல்லைங்க உடம்பு மனசே நிம்மதியே இல்லைங்க வீட்டில் பிரச்சனை வேலையில பிரச்சனை எங்க போனாலும் இந்த தனுசு ராசிக்கு மட்டும் இப்படியே தான் இருக்குமா ஏழரை சனி ஏழரை சனி முடிந்தாலும் எங்களுக்கு நிம்மதி இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் தனுசு ராசிக்கு இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இருப்பினும் எட்டாம் அதிபதி உங்களுக்கு வந்து சந்திரன் யாருன்னா எட்டுக்குடையவர் அப்போ ரோகிணிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரத்துல உங்களுடைய ராசி அதிபதி வக்கரம் பெறும் பொழுது கொஞ்சம் அவமானங்களோ கொஞ்சம் ஏதாவது ஒரு பண இழப்புகளோ தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவுகளோ இருந்து கொண்டே இருக்கும் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் அப்படித்தான் இருக்கும் அதனால கொஞ்சம் அதில் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தி பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்ரன் அது மட்டும் பாருங்க உங்களுடைய ராசிக்கு சுக்ரன் யாருன்னா ஆ ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோட சேர்ந்து மூன்றாம் இடத்துல பிரவேசம் செய்கிறார் இந்த மாதம் முழுவதும் பொதுவா மூணுக்குடையவர் மூணுல இருந்தா கடுமையா முயற்சி பண்ணி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ஒரு உண்மை அதே போல பண வரவு ஏதாவது ஒரு வழியில வந்துரும் பணத்துக்காக கடுமையா முயற்சி செய் செய்வாங்க அதுவும் ஒரு முறைக்கு பல முறை செய்தாதான் அது வரும் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த சனி பகவானுடைய அமைப்பு ரெண்டு மூணுக்குடையவர் அப்ப அவரோட சேர்ந்த ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி சேரும் பொழுது இந்த நிறைய இந்த சனி சுக்கரன் சேர்க்கை அப்படிங்கிறது பண வரவுக்குண்டான சேர்க்கை அப்ப உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியோட சேர்க்கை அப்படிங்கிறது இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது கடனும் வரும் விரயங்களும் உண்டு லாபமும் வரும் செலவுகளும் உண்டு அதிக லாபத்தையும் கொடுக்கும் அதற்கு ஈக்குவலா ஏதாவது ஒரு விரயத்தையோ அல்லது ஏதாவது தேவைகளையும் பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் ஆறாம் அதிபதி மூன்றில் இருந்தால் உங்களுக்கு வேலைக்காக ஏதாவது முயற்சி செய்கிறீங்க வேலைக்காக வெளிநாடு வெளியூர் செல்றதுக்காக ஏதாவது முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதை கடின உழைப்போட செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் ஏன்னா சனி கூட சனிதான் கடின உழைப்பாளின்னு அர்த்தம் அப்ப எந்த அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம் கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடினமான பண வரவுகள் வரும் சனி சுக்கரன் சேர்க்கை பண உண்டான சேர்க்கை நிறைய சேர்க்கைகள் இருக்குது இதுல வந்து இயற்கையாகவே வந்து பண வரவு எப்பொழுதுமே இருக்கக்கூடிய சேர்க்கை அப்படிங்கிறது சனி சுக்கரன் அது உங்களுக்கு சேர்ந்திருக்குது அது அவர் சுக்கரன் வந்து லாபஸ்தனாதிபதியாக சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம் அப்ப இந்த இதையே நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போடுங்க அதனால கொஞ்சம் உடம்பு தளர்வுகள் ஏற்படும் கொஞ்சம் வந்து மனசு கொஞ்சம் வேதனைகளாகத்தான் இருக்கும் ஆனாலும் எதிர்பார்த்த பணவரவை விட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருன்னு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இந்த அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் இடத்துல வக்ரமாகிறார் நீசம் பெற்று வக்ரமாகிறார் அப்ப குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ ஒரு விரயங்களோ அல்ல குழந்தைகளோட சேர்ந்து ஏதாவது சுற்றுலா போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ அப்படிங்கிறது உண்டு பெருசா நம்ம உள்ள வந்து கொஞ்சம் நெகட்டிவா தான் எல்லா கிரகங்களும் இந்த மாதம் இருக்குது அப்படிங்கிறதுனால பெருசா நீங்க அதை யோசிக்க வேண்டியதே இல்ல கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டு என்ன பண்ணீங்களோ அது உங்களுக்கு சக்சஸா இருக்கும் செவ்வா வந்து அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழுக்கு வந்தாரு அது இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல அப்ப அஞ்சு குடிவர் ஏழுக்கு போயாரு ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வருமே தவிர இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல அஞ்சு ஏழு தொடர்புகள் எல்லாமே பண வரவு திருமண வரன் குழந்தைகள்னால பெருமை அடையக்கூடியது குழந்தை வீட்ல குழந்தை ஏதாவது மலை சத்தங்கள் கேட்பது திடீர் அதிர்ஷ்டங்கள் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் எதிர்பார்த்த திருமணம் வரன் அமையிறது நீங்க எந்த இடத்துல எதிர்பார்க்குறீங்க அதே போல உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது திருமண வரன்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல அவங்களுடைய பிளானிங் எல்லாமே நீங்க இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேலத வச்சுக்கணும் இருபதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா என்ன இருக்குதோ அது வந்து கடினமான உழைப்பை போட்டு அதை சம்பாதிக்க

பதினாலாம் தேதிக்கு மேல வீட்டுக்கு போவார் அப்போ ரெண்டாவது வீட்டுக்கு போறப்ப பண வரவு பூர்வீக சொத்துல ஏதாவது பண வரவு வர்றது அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது உயர்கல்வி படிப்பதற்கு நோக்கங்கள் அதுல நல்ல பெயர் புகழ் எடுப்பது உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பது இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா புதன் வந்து உங்களுக்கு சூரியன் வந்து பதினாலாம் தேதிக்கு மேல போனதுக்கு அப்புறம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் கிடையாது ஏன்னா புதனும் கூட இருக்கார் புதன் யாருன்னா உங்க ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி அப்ப ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியான புதன் உங்களுக்கு இதே இடத்துல இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும் பொழுது திருமண வரன் தொழில் வளர்ச்சி தொழில் மாற்றங்கள் தொழில இன்னும் கொஞ்சம் பொருட்கள் போட்டு அதிகப்படுத்துறது தொழில்ல வந்து ஒரு பிரபலம் ஆகிறது இது எல்லாமே வந்து அந்த இருபது நாட்கள்ல ஒரு வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு பகுதி ஒரு ஐம்பது சதவீதம் வந்து உடல் உழைப்பு அதே போல மருத்துவ செலவுகள் நோய் தொந்தரவுகள் இருந்தாலும் ஒரு ஐம்பது சதவீதம் தொழில் வளர்ச்சி வருமானம் இதெல்லாமே ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேல எதிர்பார்க்கலாம் இருபதாம் தேதிக்கு மேல நல்ல சந்தோஷங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்ல அப்படிங்கறத உண்மை இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா தொழில கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க கடின உழைப்பை போடுங்க போட்ட உழைப்புக்குண்டான ஊதியமும் பாராட்டும் நிச்சயமாக இருபதாம் தேதிக்கு மேல வரும் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி நீங்கள் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம சரணம்